Jeeva Cinema பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு சினிமாவை பற்றி விமர்சிப்பது, சினிமா நடிகர்களை விமர்சிப்பது, இந்த மாதிரியான விஷயங்கள் வர்றது வேற. ஒரு சினிமா நடிகரே தான் சார்ந்திருக்கக்கூடிய துறை குறித்து விமர்சனம் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அபூர்வமான விஷயம். எல்லாரும் அப்படி செய்ய மாட்டாங்க. அதுவும் தன்னை விமர்சித்துக் கொள்வது, தான் சார்ந்த துறை, தன்னை, தன்னுடைய துறை, இதை விமர்சிப்பதுங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு நேர்மையான விஷயம். அந்த விதத்தில் ajith kumar அவர்கள், நடிகர் ajith kumar அவர்கள் சமீபத்தில் கொடுத்த ஒரு பேட்டியில ரொம்ப ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லியிருக்கார். இன்னைக்கு தமிழ்நாட்டையே உலுக்கிய ஒரு கேவலமான விஷயம் வந்து கரூர் சம்பவம். ஒரு சினிமா நடிகனை பார்க்க போய் 41 பேர் உயிர் கெடுத்து தமிழ் சமூகத்துக்கே அவமானம். கோவில் திருவிழாக்கள்ல உயிர் போயிருக்குது. ஏதாவது கூட்ட நெரிசல் இந்த போலி பாபாவா பாலி பாபாவா அந்த உத்தரப்பிரதேசத்துல போய் பார்க்க உயிர் போச்சு. வெள்ளத்துல இயற்கை பேரிடர்ல கூட்டம் கூட்டமா போய் மக்கள் சிக்கியிருக்கிறாங்க. இதையெல்லாம் கூட ஏதோ அவன் சாமி பார்க்க போனா அப்ப கூட திட்டுவாங்க, ஏப்பா இந்த கூட்ட நெரிசல போய் சாமி பார்க்கணுமான்னு சொல்லுவாங்க கடவுள் நம்பிக்கை உள்ளவங்க கூட. ஆனா சினிமா நடிகனை பார்க்க போய் ஏதோ பார்க்காத பார்க்குற மாதிரி ஒரு சினிமா நடிகனை பக்கத்துல பார்க்க போறோம்னு போய் உயிரை விட்ட கேவலம் அவலம் நம்ம தமிழ் சமூகத்துக்கு வந்து கரும்புள்ளியா வந்துருச்சு. இந்த நிலையில் எதற்குமே கருத்து சொல்லாத ajith kumar பெரும்பாலும் எதுலையுமே தன்னை கமிட் பண்ணிக்க மாட்டார். அரசியல், பொது விஷயங்கள் எதுவுமே. அவர் பாட்டுக்கு நான் பிரியாணி செஞ்சு சாப்பிட்றேன், என் ஒய்ஃபோட சந்தோஷமா இருக்கேன், நீங்களும் உங்க ஒய்ஃபோட குழந்தைகளோட அம்மா அப்பாவை பார்த்துக்கோங்க, இந்த ajith வாழ்க vijay வாழ்கன்னு சொல்லாதீங்க, நீங்க வாழுங்க, நீங்க படிங்க, பிள்ளைங்களை நல்லா படிக்க வைங்க, இந்த மாதிரியான கருத்தை தொடர்ச்சியாக சொல்பவர் நடிகர் ajith kumar. அந்த நடிகர் சமீபத்தில் ஒரு பத்திரிகைக்கு ஒரு பேட்டி கொடுக்குறாரு. ரொம்ப அற்புதமான பேட்டி. அந்த கரூர் சம்பவம் குறித்து பேசும்போது ரொம்ப ரொம்ப மெச்சூர்டா சொல்றாரு. முதல்ல இதுக்கு தனி மனிதர் பொறுப்பு கிடையாது. ரொம்ப ரொம்ப உண்மை. அதைத்தான் நான் தொடக்கத்திலிருந்து சொல்றேன். இந்த கரூர் சம்பவத்துக்கு முன்னாடி இருந்தே விஜயை விட ஆபத்து விஜய்க்கு கூடுகின்ற இந்த கூட்டம், இந்த அறிவிலிகள், இந்த அறியாமையில் இருப்பவர்கள், இந்த ஒரு நடிகனுக்காக தான் வெயிலையும் மழையும் குழந்தையும் பொருட்படுத்தாம வந்து தன்னை வருத்தி கொள்கின்ற இந்த அறிவிலிகள், இந்த பகுத்தறிவு இல்லாதவர்கள், இவர்கள் தான் ஆபத்து. விஜய்ங்கிற ஒற்றை மனிதர் ஆபத்து கிடையாது, விஜய்க்கு கூடுகின்ற அந்த ரசிகர்கள். இந்த முட்டாள் கூட்டத்தை வச்சுதான் vijay வந்து தன்னைய பெரிய தலைவரா நினைச்சுக்கிறார். அப்ப இதுல தப்பு யார் பக்கம்னா கூடுகின்ற கூட்டம். இந்த கூட்டம் இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய சமூக பின்புலம் இருக்குன்னு ajith சொல்றாரு. அது ரொம்ப ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம். அது என்ன சமூக பின்புலம்னா, நடிகர்களுக்கு நீங்க ஏன்டா முக்கியத்துவம் தர்றீங்க? அதைத்தான் ajith கேட்கிறாரு. என்னடா அப்படி முக்கியத்துவம் தர்றீங்க? இந்த ajith படத்துக்கு ஓப்பனிங் ஷோ கட் அவுட் ஏறி ஒருத்தன் அலறான், பால் கூட எடுக்கிறான், எல்லா டிவியும் அதை ஃபோக்கஸ் பண்ணி ajith படத்துக்கு ஓப்பனிங் ஷோ அலற விட்ட திரையரங்கம் அப்படின்னு அவங்க போட்டு விடுறாங்க. இந்த பால் கூட எடுக்கிறது, ajith படத்துல நடந்தது, ajith படத்துல எவனாவது அந்த கூட்ட நெரிசல ஒருத்தன் செத்து போறது, போன ஒரு படத்துல கூட செத்து போனாங்க. அதே மாதிரி vijay படம் ரிலீஸ் ஆக தள்ளி போனா ஒரு பையன் சூசைட் பண்ணிக்கிறது. அந்த vijay, ajith, Rajini, Kamal இந்த நடிகர்களுக்கு இவங்க கொடுக்கிற முக்கியத்துவம் இருக்குல்ல, அந்த முக்கியத்துவம் வந்து ஊடகங்கள் வந்து பேசப்படுது. உடனே இதை இன்னொரு ரசிகன் பார்க்கறான், ஓ vijay ரசிகர் வந்து இந்த அளவுக்கு அலப்பறை பண்ணிட்டாங்களா, அப்ப நம்மளும் பண்ணணும்னு ajith ரசிகர், ஓ ajith ரசிகர் பண்ணது டிவியில இந்த அளவுக்கு வந்திருக்கு, அடுத்து பாடுறா நான் சம்பவம் செய்யறேன்னு யாரு இவங்க. இப்படி மாறி மாறி ஊடகங்கள் வந்து அந்த ரசிகத்தன்மையை கொண்டாடுது இருக்குல்ல, அந்த ரசிகத்தன்மையை வந்து செய்தியாக்குறது இருக்குல்ல, அது வந்து ரசிகர்களை பொதுமக்களை ரொம்ப கெடுத்து விடுது மனசை. ஓ இப்படி பண்ணலாம் போல, இப்படி பண்ணா டிவியில வரும் போல, இதைத்தான் ajith அதுல ஃபோக்கஸ் பண்றாரு. ஒரு படம் ஓப்பனிங் ஷோக்கு அந்த ப்ரொமோ ரிலீஸ் ஆகுது, டீசர் ரிலீஸ் ஆகுது, அதை தேட்டர்ல போடுறது, அதுல அவன் ஸ்கிரீனை கிழிக்கிறது, ரோஹிணி தேட்டரை அடிச்சு நொறுக்கிறது, இதை இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து இதை ஒரு செய்தியாக்கி தலைப்பு செய்தியாக்கி போடுறீங்க. அதனால விவசாயிகள் 6 பேர் பலியா, கர்நாடகத்தில் தண்ணி வரலன்னு சொல்லி தஞ்சாவூர்ல போராட்ட செய்தி கூட அவ்வளவு முக்கியமா வராது. ஆனா vijay படத்துக்கு ட்ரெய்லர்ல தேட்டர்ல நோய் நறுக்கி நொறுக்கியிருக்கான், இத்தனை பேர் கத்தியிருக்கான், அந்த தேட்டர்ல இத்தனை பேர் ajith ஒளின்னு சொன்னான், உடனே அது நியூஸ். இதை நியூஸ் போட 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 இவனுக்கு வெறியேறுது, நாமளும் அடுத்து அலப்பறை பண்ணணும், நம்மளும் தேட்டரை உடைக்கணும், நம்மளும் ஸ்கிரீனை காலி பண்ணணும். ஸோ இதை ப்ரொஜெக்ட் பண்ணாதீங்க. இந்த ரசிகர்களுடைய முட்டாள்தனத்தையும் ரசிகத்தனத்தையும் இந்த ரசிக வெறியையும் நீங்க ப்ரொஜெக்ட் பண்ண பண்ண அவன் வந்து கிறுக்குத்தனமா மேலும் மேலும் கிறுக்குத்தனம் பண்ணி எப்படியாவது ஊடக கவனம் பெறணும், எப்படியாவது ஊடகம் கவனம் பெறணும், அதுக்காக திருப்பி திருப்பி அவன் வந்து தப்பு பண்ணிக்கிட்டே இருக்கிறான். இது வந்து ரொம்ப ஒரு முட்டாள்தனமா போகுதுன்னு சொல்றாரு. ஸோ இதுல வந்து பலர் வந்து சொல்லலாம், ஆனா இருந்தாலும் vijay அவர் குறை சொல்லல, இது எதுக்குமே vijay ஒரு தப்பு இல்லைல்ல, பரவாயில்ல, இவரும் தாவேக்காரங்க மாதிரி தான் பேசுறாரு, vijay கட்சிக்காரங்க மாதிரி தான் பேசுறாரு போல, விஜய்க்கும் இதற்கும் எந்த பொறுப்பும் இல்லை அப்படின்னு அவரே சொல்றாரு அப்படிங்கிற மாதிரி சில பேர் இன்டர்பிரேஷன் கொடுக்கலாம். அவர் சொன்ன வார்த்தை என்னன்னா, இதற்கு விஜய்ங்கிற தனி மனிதர் பொறுப்பு இல்லை அப்படின்னா இந்த சமூக கூட்டத்தை ரசிக்கிற அவர் பொறுப்பா இல்லையா? அதையும் அஜித்தே சொல்றாரு. ajith அழகா சொல்றாரு, தனக்கு ஒரு இப்படி ஒரு கூட்டம் சேர்றதை ரசிக்கிறதும் அதை விரும்புறதும் மிகப்பெரிய தவறு, அதனுடைய விளைவு தானே. எனக்கு கூட்டம் சேரணும், என்ன கூட்டம் சேர்ந்துருச்சா அண்ணா 10,000 பேர் இருக்காங்க, இன்னும் 2 மணி நேரம் லேட்டா வாங்க 25,000 பேரும், அண்ணா இப்பயே 25,000 பேர் பெண் குழந்தைகள் எல்லாம் குழந்தைகளை வச்சுட்டு கதறாங்க வெயில்ல, உங்களுக்காக கத்திக்கிட்டே கிடக்குறாங்க, இன்னும் கூட்டம் வந்தீங்கன்னா கிரௌடு அப்படி ஏற ஹெலிகாப்டர் ஷாட்ல எடுத்தா அப்படி தெரியும், அப்படியா அப்படி அந்த லேட்டா வர்றதை விரும்புறது, கூட்டத்துல கத்திக்கிட்டு தான் உள்ள இருக்கிறது தெரியாம லைட்டை போட்டு இது லைட்டு போட்டு முகம் தெரிஞ்சவன கத்துறதை ரசிக்கிறது, ஐ லைட் ஆஃப் பண்ணோன்னே நிப்பாட்டுறது, லைட்டு போட்டோன்னே ரசிகர் கத்துவான் பைத்தியம் மாதிரி, ஒன்னே ஐ அப்படின்னு இப்படி சைக்கோ மாதிரி ரசிக்கிறீங்களே, அதைத்தான் ajith செவுட்டுல அடிச்சிருக்காரு விஜய. உனக்கு வர கூட்டத்தை பார்த்து அவளை ரசிக்கிறியா, அவனுடைய பைத்தியக்காரத்தனத்தை நீ ரசிக்கிறேல, உனக்கு பைத்தியமா இருக்காங்கிறது அவ்வளவு சுய இன்பம் மாதிரி சுய பெருமிதமா இருக்குல்ல உனக்கு, அதை ரசிக்கிறேல நீன்னு, அதைத்தான் அவர் வந்து செவுட்டுல அடிச்சிருக்காரு, அடிச்சு தூக்கி அடிச்சிருக்காரு. இந்த பைத்தியக்காரத்தனத்தை வந்து அவர் பேசியிருக்காரு. விஜய்ங்கிற ஒரு தனிப்பட்ட நபர் பொறுப்பு இல்லை, ஆனால் இந்த கூட்டம் கூடுற கான்செப்டை vijay ரசிக்கிறாரா இல்லையா? ரசிக்கிறார். கூட்டம் கூடுற கான்செப்டை மீடியாக்கள் உருவாக்குதா இல்லையா? உருவாக்குது. அப்ப இந்த சமூகம் ஒரு சொர்ணகெட்டு இருக்கா இல்லையா? கேவலம் ஒரு சினிமா நடிகனுக்காண்டி கோடி கோடியா சம்பாதிச்சு நல்லா வாழ்ந்து கருப்பணத்தோட வாழ்ந்துட்டு இருக்க ஒரு சினிமா நடிகனுக்காண்டி ஒரு ஜனம் சாகிறத வந்து உருவாகிற அளவுக்கு இந்த சமுதாயம் இருக்கா இல்லையா? கேடுகட்ட சமுதாயம். அப்ப இந்த சமுதாயம் சினிமா மோதையில இருக்கு, சினிமா கிறுக்குத்தனத்துல இருக்குங்கிற அந்த சமூக அமைப்பும் இதை வளர்த்தெடுக்கிற இந்த ஹீரோயிசத்தை வளர்த்தெடுக்கிற சினிமா ஊடகங்களையும் இதை உருவாக்குற, இதில் நடுநாயகமாக உட்கார்ந்து அந்த கூட்டத்தை அறுவடை செய்ய நினைக்கிற பேய்களான vijay மாதிரி பண பேயும் ரசிகர்களுடைய இதையும் சுயமோக வெறியும் பிடித்த அவர்களையும் தான் ajith இதில் சாடி இருக்கிறார். நீங்க விஜய்ங்கிற பேரை அவர் சொல்ல வேணாம், vijay தான் காரணம்னு. vijay மட்டும் பொறுப்பு இல்லைன்னு தான் அவர் சொல்லியிருக்காரு. vijay பொறுப்பு இல்லை, அது உண்மைதான். எந்த ஒரு சமூக பிரச்சனைக்கும் தனி மனிதன் எப்படி பிரச்சனை ஆவான், கரெக்ட் தான். அந்த விஜய்ங்கிற நடிகனை இளைய தளபதியாக்கி அவரை ஒரு ஹீரோ பிம்பத்தை உண்டு பண்ற இந்த சினிமா உலகம், அதை நம்புற இந்த முட்டாள் ரசிகர் கூட்டம், டே பகுத்தறிவு உள்ளவனே அவன் சினிமாவில் நடிக்கிறான்டாங்கிற அந்த அடிப்படை அறிவு கூட இல்லாம அவன் இந்த திரையில பண்றதெல்லாம் நேர்ல பண்ணிடுவான், அங்க ஏழைகளுக்கு உதவி செஞ்சா இங்க ஏழைகளுக்கு உதவி செஞ்சா நம்புற அந்த முட்டாள்கள். அப்ப சமூகம் இன்னும் அவனை பயிற்றுவிக்கப்படாம இருக்குங்கிற அந்த சமூகம் இந்த சினிமா ரசிகனுக்கு கட்டவுட் வைக்கிறதையும் பால் கூட எடுக்கிறதையும் கை தட்டுறதையும் தீபாராதனை காட்டுறதையும் அவர் வந்துட்டாரு, அவர் அவ்வளவு பெரிய ஆளு அப்படின்னு மீடியாக்கள் திருப்பி திருப்பி காண்பிப்பதையும் ajith கடுமையாக சாடி இருக்கிறார். ஓப்பனிங் ஷோ, அந்த ஓப்பனிங் டேல சினிமா ரசிகர்களினுடைய கிறுக்குத்தனத்தை நீங்க ப்ரொஜெக்ட் பண்றீங்க, கொண்டாடுறீங்க, அதனாலதான் ஒவ்வொரு நடிகர்கள் ரசிகர்களும் போட்டி போட்டுட்டு போய் பண்றாங்க அப்படின்னு சொல்லியிருக்கார். இதை சொல்லியிருப்பவர் ஒரு சினிமா விமர்சகர் அல்ல, அரசியல்வாதி அல்ல, ஒரு சமூக ஆர்வலர் அல்ல, அவரும் சினிமா நடிகர். விஜயை விட பல மடங்கு ரசிகர்களை கொண்ட ஒரு சினிமா நடிகர் ajith. இன்னைக்கு ரஜினிக்கு அடுத்து அதிகமான ரசிகர்கள் ajith தான். இவர் அரசியல் ஆரம்பிச்சதுனால கூட்டம் தெரியுது, அவருக்கு கட்சி ஆரம்பிச்சா இதோட கூட்டம் வரும். ஆனா அவர் அந்த மாதிரி போகல. ஆனால் அவர் வந்து அப்ப தன்னுடைய ரசிகர்களுக்கும் சேர்த்து தான் சொல்றாரு. அவர் பல முறை சொல்லியிருக்காரு, படத்தை பார்த்தியா ரசிச்சியா போ, நான் வாழ்க ஒளியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காத, நீ பாட்டுக்கு போ, நான் நல்லா வாழ்ந்துகிட்டு இருக்கேன்டா, நான் எல்லாம் செட்டில்டு. இதை சொல்ல ஒரு மனசு வேணுங்க. பணம் சேர்த்ததுக்கு அப்புறம் ஏழைகளை தனக்கான கேடயமா தான் அந்த vijay மாதிரி நடிகர்கள் பயன்படுத்துறாங்க. ஆனா ajith நான் நல்லா சம்பாதிச்சிட்டேன், நான் நல்லா இருக்கேன், நீ நல்லா இருடா, எனக்காக டயத்தை ஸ்பெண்ட் பண்ணாதன்னு சொல்லக்கூடிய ஒரு மனசு அஜித்துக்கு இருக்கு. விஜய்க்கு அப்படி இல்லை, நான் சம்பாதிச்சிட்டேன் நான் சம்பாதிச்சிட்டேன்னு சொல்ல மாட்டேங்கிறார். நான் சம்பாத்தியத்தை விட்டுட்டு உங்களுக்காக வந்திருக்கேன். யார்கிட்ட? அவனே கூலி வேலை பார்த்துட்டு இருக்கிறான், அவனே அன்றாட காட்சி, அவங்க அம்மா 10 பாத்திரத்தை தேய்ச்சிருக்கோம், அந்த பணத்தை எடுத்துட்டு போய் உன் படத்தை பார்ப்பான், 300 ரூபா 400 ரூபா டிக்கெட்டு. அந்த ஏழைகள்கிட்ட இருந்து பணத்தை திருப்பி புடுங்குறாரு vijay. வா வா, எனக்காக கைத்தட்டு, எனக்காக செத்துப்போ, என்னை பாக்குறியா, நான் யாரு தெரியுமா, தேவதூதன், பக்கத்துல பாக்குறியா இருட்டு, இவ்வளவு தூரம் பாக்குறியா, உன் குழந்தை செத்து போட்டு, இப்படி உருவாக்குற பிம்பங்கள் இதெல்லாம். இதைத்தான் ajith அடித்து உரைத்திருக்கிறார். அஜித்தும் இந்த ஒட்டுமொத்த சினிமா ரசிகர்களையும் சாடுகிறார், தன்னுடைய ரசிகரையும் சேர்த்து. உண்மையிலே அவர் வந்து ஏன் ரசிகர்கள் அப்படி இல்லைன்னா சொல்லல, அவரும் கோவிலுக்கு போனா கத்துறான் தலை தலைன்னு இவர் இப்படி சொல்றாரு, அதை விரும்பல, என்ஜாய் பண்ணல, கத்தட்டும் கத்தட்டும்னு விரும்பல. கத்தாத, கோவிலுக்கு வந்திருக்கேன், பார்த்துட்டேல, சிரிச்சிட்டேல, ஹாய் போ. ஒரு மாற்றுத்திறனாளி பேச முடியாது, வாய் பேச முடியாது, அது தெரிஞ்ச உடனே பக்கத்துல வந்து கையை போட்டு ஒரு செல்ஃபி எடுத்து சந்தோஷமா இருக்கியாப்பா, ஓகேப்பா போறேன்.
నా కార్ ఈ పక్క ఉంది.
இவ்வளவுதாங்க, இவ்வளவுதான் லைஃபு. உனக்காக கத்தணும், உனக்காக உயிரை கொடுக்கணும், உனக்காக ஸ்க்ரீனை கிழிக்கணும், உனக்காக தேட்டர் சீட்டை உடைக்கணும், உனக்காக பைக்கை உடைக்கணும். எதுக்கு ஒருத்தன் வாழணும்? அவன் வாழ்க்கையா வாழ்ந்துட்டு போறான். எதுக்கு ஒருத்தன் அஜித்துக்காண்டி விஜய்காண்டி வாழணும்? அவன் இந்த தமிழ் மண்ணுக்காக தமிழ் நாட்டுக்காக போராட வேண்டியது தமிழர்கள்ட்ட எவ்வளவோ வேலைகள் இருக்கு. நீங்க டெல்லிக்கு இருந்து அவ்வளோ அழுத்தம் தருது. அதையெல்லாம் எதிர்த்து போராடாம யாரோ ஒரு சினிமா நடிகன் கை தட்டிட்டு சட்டையை கிழிச்சிட்டு வாழ்க ajith வாழ்க vijay ஏன் வாழணும்? இதை ஒரு அஜித்தே சொல்றாரு. இதை நம்ம சொல்றது பெரிய விஷயம் கிடையாது. ajith மாதிரி கோடிக்கணக்கில் இந்த ரசிகர் மார்க்கெட்டை வச்சுதான் அவருடைய அடுத்த பணம் மார்க்கெட்டை ஏற்ற முடியும். ஆனா அவர் இது எனக்கு தேவையில்லைங்கிறாரு. இப்படி கிறுக்குத்தனம் பண்ணாதீங்க, இப்படி கிறுக்குத்தனம் பண்ணாதீங்க அப்படின்னு அவர் சொல்வது மூலமாக ரொம்ப ஜென்யூன் பர்சனா இருக்காரு. ஒரு உயர்ந்த மனிதனாக, முதிர்ச்சியான மனிதனாக ajith இருக்கிறார் என்பதையே இந்த சம்பவம் காட்டுகிறது. அஜித்தினுடைய அறிக்கையை தயவு செய்து ஒவ்வொரு vijay ரசிகரும் படிங்க. இப்ப ajith ரசிகர் நான் படிக்க மாட்டேலாம் சொல்லாதீங்க. அவர் வந்து தன்னுடைய ரசிகருக்கும் சேர்த்தா சொல்றாரு. கிரிக்கெட்டுக்கு வெறித்தனமான ரசிகர்கள் இருக்காங்க, மிகப்பெரிய அளவு இந்தியா முழுக்க இருக்கிறாங்க. ஆனா vijay ajith ரசிகர் விட அதிகமான ரசிகர்கள் கிரிக்கெட் ரசிகர் தான் இந்தியா முழுக்க எடுத்தீங்கன்னா. அங்க எந்த இடத்துலையும் இப்படி படுகாயம் விழுகிறது, கூட்டத்து நெரிசல சாகுறது, குழந்தை செத்து போறது மாதிரி கொடூரமெல்லாம் நடந்தது கிடையாது. அப்ப சினிமா ரசிகர்களுக்கு வந்து பக்குவம் இல்லை. எவ்வளவு பைத்தியகாரத்தனமா இருக்க பாரு. ஒரு விஷயத்தை ரசிக்கிறதுங்கிறது நல்ல விஷயம். கவிதைக்கு ரசிகனாரு, கவிஞனுக்கு அடிமையாரு, அரசியல் தலைவனுடைய கொள்கைக்கு அடிமையாரு, எவ்வளவோ நல்ல விஷயங்களுக்கு அடிக்ட் ஆகுறதுங்கிறது வேற. பைத்தியகாரத்தனமா அடிக்ட் ஆகிறதுனுடைய விளைவு தான் இது, ஒரு ரசிகத்தனம். அதுவும் இன்னைக்கு கம்ப்யூட்டர் கிராபிக்ஸ்லாம் வந்துருச்சு. இந்த நடிகர்கள் செய்யற எல்லாமே போலித்தனமானது, சிஜின்னு தெரியும், எதுவும் உண்மை கிடையாது. ஒரு காலத்துல எம்ஜிஆர் காலத்துல அதை நம்புனாங்க, எம்ஜிஆர் நம்பியார் உண்மை சண்டைன்னு. ஆனா எம்ஜிஆருக்கு உண்மையிலே கத்தி சண்டை இதெல்லாம் தெரியும், அது வேற விஷயம். அந்த காலத்துல கூட இவ்வளவு கிறுக்குத்தனம் கிடையாது. ஸோ நாகரிகம் வளர வளர சினிமா ரசிகர் போதைங்கிறது இதான். இந்த போதையை சினிமா நடிகர்கள், vijay மாதிரி நடிகர்கள் தான் பணம் சம்பாதிக்கிறதுக்கும் தான் இன்னும் அதிக கோடி சொத்து சேர்க்கறதுக்கும் இந்த மாதிரி ரசிகர்களை பலிகூட ஆக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. செத்து போயிட்டா அப்படி தூக்கி 20 லட்ச ரூபாய் தூக்கிடுறாங்க. 20 லட்ச ரூபாங்கிறது அஜித்துக்கு சும்மா ஜுஜிபி. 20 லட்சங்கிறதோ 20 கோடிங்கிறதோ. இப்போ அமேசான் பிரைம்ல அடுத்து ஆரம்பிச்சிட்டாரு ப்ரொமோவை. ஏன்னா அந்த கரூர்ல 41 மீட்டரை அப்படி முடிச்சு விட்டோன்னா அடுத்து இந்த இதை ஆரம்பிச்சிட்டார் பாருங்க. அடுத்து ப்ரொமோஷனுக்கான எல்லா வேலையும் ஆரம்பிச்சிட்டார் பாருங்க. அதுக்காண்டி தான் அந்த 41 பேர் டக்கு டக்குன்னு வேலையை முடிச்சது. இப்போ சினிமா ப்ரொமோஷன் பண்ணணும். இந்த 41 கேஸ் பெண்டிங்கில் இருந்தால் பண்ண முடியாதான். வேகமாக மகாபலியர் கொடுத்துருந்தா பணம்லாம் கொடுத்து முடிச்சிட்டேல, இந்த கையில் விழணுமா காலில் விழணுமா, அழுகிறேன் பாரு, பார்த்துட்டேல போ, கண்ணீர் விட்டு அழுதார், எல்லாம் மீடியாவில் நியூஸ் போடு, அவ்வளோதான். இப்போ ப்ரொமோஷன் ஆரம்பிச்சிட்டாங்க. இவ்வளவுதான் நடிகர்கள். உங்கள் குழந்தை செத்து போன குழந்தையோட உயிர் அவ்வளோதான். ஜனநாயகன் ப்ரொமோஷன் வரையும் தான் உங்கள் குழந்தைகளோட உயிர். ஜனநாயகன் ப்ரொமோஷன் அதோட பெருசு விஜய்க்கு. ஸோ இந்த நடிகர்களுடைய போலி பிம்பங்களை தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு நடிகர் அஜித்குமாரே சொல்லியிருக்காரு. செவிட்டில் அடிச்சா போல vijay சொல்லியிருக்காரு. vijay கேக்குதா? அவரும் உங்களுடைய போட்டி நடிகர் தான். எவ்வளவு பக்குவப்பட்டு ரசிகர்களை படிங்க, உருப்பிடுங்க, வேலைக்கு போங்கன்னு சொல்றாரு. உங்களை மாதிரி என்னைய பார்க்க வா, நான் லைட்டு போட்டு ஆஃப் பண்ணுவேன், என்னைய பார்த்து ரசிச்சு கூட்டத்தில் செத்து போன்னு சொல்லலை. ஸோ ajith போன்ற நடிகர்கள் தொடர்ச்சியா ரசிக மனநிலைக்கு தொடர்ச்சியா எதிராக பேசணும். ஏற்கனவே என்னை தலைன்னு சொல்லாதீங்க, என்னை எனக்கு பட்டம் போடாதீங்க, கத்தாதீங்க, கடவுளே அஜித்தேன்னு கத்தாதீங்கன்னு எல்லாத்தையும் தடுத்திருக்காரு. எதையும் ரசிக்கல. இப்ப vijay மாதிரி ரஜினிக்கு போட்டி நாங்க தான் அப்படின்னு சொல்லும் போது vijay வந்து அதை தூண்டி விட்டு ரசிச்சார், இல்லைன்னா அமைதியா இருந்தார். ஆனா ajith தடுக்கிறார், என்னை ப்ரொமோட் பண்ணாதீங்க, என்னை கடவுளாக்காதீங்க, உங்க வேலையை பாருங்கிறாரு. தொடர்ச்சியா அந்த ரசிக மனநிலையை கண்டித்து வந்திருக்கிறார். இந்த கரூர் சம்பவத்துக்கு முன்னாடியே அவர் கண்டித்திருக்கிறார், இப்போதும் அவர் கண்டித்திருக்கிறாருங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா நான் பார்க்கிறேன். சினிமாவில் இவர்கள் சண்டை போட்டது போக ரசிகர்களை சண்டை போட வச்சது, இந்த மாதிரியான காலெல்லாம் போய் இன்னைக்கு வந்து ரெண்டு ரசிகர்களையும் மனுஷங்களா இருங்க, நீங்க இன்ஜினியர் ஆகுங்க, டாக்டர் ஆகுங்க, படிங்க என்று சொல்லியிருப்பது முக்கியம். விஜயே, நீங்களும் அஜித்தை பார்த்து உங்க ரசிகர்களை ஒழுங்குபடுத்துங்க, உங்களுடைய தனி மனித துதிக்கு அவங்க வாழ்க்கையை வீணாக்கிறாதுங்கிறது தான் நம்ம இந்த வீடியோ மூலம் மக்களுக்கு சொல்லக்கூடிய செய்தியா இருக்குது. சினிமாவின் பின்னால் உள்ள அரசியல், சினிமாவுக்கு பின்னால் உள்ள சமூக பார்வை, சினிமா எத்தகைய தாக்கத்தை சமுதாயத்திலும் அரசியலும் ஏற்படுத்துகிறது போன்ற பல்வேறு விஷயங்கள் உங்களுக்கு வித்தியாசமான கோணத்தில் வந்து கொண்டே இருக்க வேண்டும் என்றால் Jeeva Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தான். நன்றி.